அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான தீர்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைத்து குற்றங்களுக்கும் கைதுக்கான காரணங்களை தெரிவிப்பது கட்டாயம். கைது செய்யப்பட்டவரை மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்துவதற்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்னதாக எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம்.
ஓட்டுமா?
உச்சநீதிமன்றம் அனைத்து குற்றங்களுக்கும் கைதுக்கான காரணங்களை தெரிவிப்பது கட்டாயம். கைது செய்யப்பட்டவரை மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்துவதற்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்னதாக எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. கைது செய்யப்படுவதற்கான காரணங்களை கைது செய்யப்படுபவருக்கு அவர் அல்லது அவள் புரிந்து கொள்ளும் மொழியில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்திய தண்டனை சட்டம் 1860 IPC, Bharatiya Nyaya Sanhita 2023 BNS இன் கீழ் உள்ள குற்றங்கள் உட்பட அனைத்து குற்றங்களிலும் கைது செய்யப்பட்டவருக்கு கைதுக்கான காரணங்களை தெரிவிப்பது கட்டாயம் என்றும், கைது செய்யப்பட்டவர் மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்துவதற்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்னதாக அந்த காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அரசியல் அமைப்பின் பிரிவு 22(1) மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 CrPCயின் பிரிவு 50, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 BNSS இன் பிரிவு 47இன் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவரின் உரிமையை மீறுவதாக கூறப்படும் குற்றவியல் மேல்முறையீடுகளை நீதிமன்றம் முடிவு செய்து கொண்டிருந்தது. இந்திய தலைமை நீதிபதி CJI BR Gavai மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மாசி ஆகியோர் அடங்கிய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பின்வருமாறு தீர்ப்பளித்தது. 1. IPC இப்போது BNS இன் கீழ் உள்ள குற்றங்கள் உட்பட அனைத்து சட்டங்களின் கீழும் உள்ள அனைத்து குற்றங்களிலும் கைது செய்யப்பட்டவருக்கு கைதுக்கான காரணங்களை தெரிவிப்பது அரசியலமைப்பு சட்டத்தின் கட்டாயமாகும். கைது செய்யப்பட்டதற்கான காரணத்தை கைது செய்யப்பட்டவருக்கு அவர் மற்றும் அவள் புரிந்து கொள்ளும் மொழியில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். 3. கைது செய்யப்பட்ட அதிகாரி அல்லது நபர் கைது செய்யப்பட்ட உடனேயே அல்லது கைது செய்யப்பட்ட உடனேயே கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க முடியாவிட்டால் அது வாய்மொழியாக செயல்பட வேண்டும். மேற்கூறிய காரணங்கள் நியாயமான நேரத்திற்குள் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கைது செய்யப்பட்டவரை மாஜிஸ்திரேட் முன் ரிமாண்ட் நடவடிக்கைகளுக்காக ஆஜர்படுத்துவதற்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்னதாக. 4. மேற்கூறியவற்றை பின்பற்ற தவறினால் கைது மற்றும் அதைத் தொடர்ந்து காவலில் வைப்பது சட்டவிரோதமாக கருதப்படும். மேலும் அந்த நபர் விடுதலை செய்ய சுதந்திரம் பெறுவார். மேல்முறையீட்டாளர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரியும் பிரதிவாதி சார்பில் AOR Aditya Anirudh பாண்டேவும் ஆஜராகினர். அமிகஸ் கியூரியாக வழக்கறிஞர் ஸ்ரீ சிங் நியமிக்கப்பட்டார். உண்மை பின்னணி: ஜூலை 2024இல் நடந்த முக்கிய வழக்கில் அதிவேகமாக ஓட்டிச் செல்லப்பட்டதாக கூறப்படும் ஒரு BMW car புகார்தாரரின் ஸ்கூட்டரின் பின்னால் இருந்து பயங்கரமாக மோதியது. இந்த மோதலின் சக்தி புகார்தாரரையும் அவரது மனைவியையும் காரின் பானட்டில் தள்ளியது. இதனால் புகார்தாரர் பக்கவாட்டில் வீசப்பட்டார். மேலும் துரதிர்ஷ்டவசமாக அவரது மனைவி வாகனத்தின் முன் இடது சக்கரத்திற்கும் பம்பருக்கும் இடையில் சிக்கிக் கொண்டார். இந்த மோசமான நிலையை மீறி இங்கு மேல்முறையீட்டாளராக கூறப்படும் ஓட்டுநர் தனது பொறுப்பற்ற பயணத்தை தொடர்ந்தார். பாதிக்கப்பட்டவரை இழுத்துச் சென்றார். பின்னர் உதவி செய்யாமல் அல்லது சம்பவத்தை அதிகாரிகளிடம் தெரிவிக்காமல் தலைமறைவானார். மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டபடி இந்த மோதலில் ஏற்பட்ட கடுமையான காயங்களுக்கு பாதிக்கப்பட்டவர் உயிரிழந்தார். அதே நேரத்தில் புகார்தாரருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. இதன் விளைவாக BNS மற்றும் மோட்டார் வாகன சட்டம் 1999 MV சட்டம் ஆகியவற்றின் தொடர்புடைய விதிகளின் கீழ் ஒரு FIR பதிவு செய்யப்பட்டது. விரைவில் கைதுகள் நடந்தன. சகா குற்றவாளிகள் காவலில் வைக்கப்பட்டனர் மற்றும் மேல்முறையீட்டாளர் குற்றவாளி கைது செய்யப்பட்டார். சேகரிக்கப்பட்ட சான்றுகள் வழக்கு விசாரணையின் போது மேல்முறையீட்டாளர் ஓட்டுநராக இருந்ததை உறுதியாக நிறுவின. இதில் சக்கரத்தில் அவரது இருப்பு, சம்பவத்திற்கு சற்று முன்பு மது அருந்துதல், அவரது தோற்றத்தை மாற்ற முயற்சித்தல் மற்றும் அவரது பெயரில் பதிவு செய்யப்பட்ட ஃபாஸ்டேக்கை பயன்படுத்துதல் போன்ற பிற குற்றவியல் விவரங்கள் அடங்கும்.
கைதுக்கான காரணங்கள் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. கைதுக்கான சட்டப்பூர்வ தன்மைக்கு எதிரான சவாலை இறுதியில் பம்பாய் உயர் நீதிமன்றம் பரிசீலித்தது. அது அதன் செல்லுபடியை உறுதி செய்தது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகினர். நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட பிறகு உச்சநீதிமன்றம், கைது செய்வதன் தாக்கங்களை பல பரிமாணங்களை கொண்டவை. மேலும் அவை சமூக தாக்கத்திற்கு மட்டுமல்ல, நபரின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கும் நீட்டிக்கப்படுகின்றன. சிறைச்சாலைகளில் நிலவும் போதுமான மற்றும் நெரிசலான சூழ்நிலைகளால் காவலில் வைக்கப்படுவதால் ஏற்படும் மனச்சோர்வு மற்றும் மனநல பிரச்சினைகள் மோசமடையக்கூடும். இத்தகைய நிலைமைகள் கைது செய்யப்பட்ட நபரின் அடிப்படை உரிமைகளை கடுமையாக பாதிக்கின்றன மற்றும் அவரது கண்ணியத்தை, தனிப்பட்ட சுதந்திரத்தை குறைக்கின்றன என்று கூறியது. அரசியலமைப்பின் பிரிவு 22/1 இல் உள்ள ஆணை தெளிவற்றதாகவும் தெளிவானதாகவும் உள்ளது என்றும், கைது செய்யப்பட்ட நபருக்கு கைதுக்கான காரணங்கள் விரைவில் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. கைது செய்யப்பட்ட நபர் தனது கைது பற்றிய தகவல்களை மட்டுமல்லாமல் மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்துவதற்கு முன்பு அதற்கான காரணங்கள் மற்றும் அடிப்படைகளை நன்கு அறிந்திருக்க வேண்டும். இதனால் அவர் தன்னை திறம்பட தற்காத்து கொள்ளவும், காவல்துறை மற்றும் நீதிமன்ற காவலை எதிர்க்கவும், ஜாமீன் கோரி வலியுறுத்தவும் முடியும். எனவே கைது செய்யப்பட்டவருக்கு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டிய கடமை வெறும் நடைமுறை சம்பிரதாயமாக மட்டுமல்லாமல் தனிப்பட்ட சுதந்திரத்தின் அடிப்படை உரிமையிலிருந்து பாய்கிறது. இது கைது செய்யப்பட்டவரின் சமூகத்தில் சுதந்திரமாக நடமாடுவதற்கு விதிக்கப்படும் அடக்குமுறை கட்டுப்பாடுகளிலிருந்து பாதுகாப்பிற்கான மேலும் பாதையை அமைக்கிறது என்று அது கூறியது. ஒரு நபர் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையை புரிந்து கொள்ளும் நிலையில் வைப்பதே அரசியலமைப்பு ஆணையின் நோக்கம் என்றும், அந்த நபருக்கு புரியும் மொழியில் அடிப்படைகள் வழங்கப்பட்டால் மட்டுமே அதை உணர முடியும் என்றும், அதன் மூலம் அவர் தனது உரிமைகளை திறம்பட பயன்படுத்த முடியும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. மேலே விவாதிக்கப்பட்ட முடிவுகளின் தொகுப்பிலிருந்து வெளிப்படும் சட்ட நிலைப்பாடு என்னவென்றால், இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 22/1 வழங்கப்பட்டுள்ள அரசியலமைப்பு ஆணை வெறும் நடைமுறை சம்பிரதாயம் அல்ல, மாறாக அடிப்படை உரிமைகள் வடிவில் ஒரு அரசியலமைப்பு பாதுகாப்பு ஆகும். அரசியலமைப்பு ஆணைகளின் நோக்கமும் கைது செய்யப்பட்ட நபரை தன்னை தற்காத்து கொள்ள தயார்படுத்துவதாகும். பிரிவு 22(1) விதிகள் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் படிக்கப்பட்டால் தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான அதன் நோக்கம் அடையப்படாது, மாறாக குறைக்கப்பட்டு பயன்படுத்தப்படாமல் போகும் என்று அது குறிப்பிட்டது.
கைது செய்யப்பட்ட நபருக்கு சட்ட ஆலோசனை வழங்கவும் தடுப்பு காவலை எதிர்க்கவும் சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளபடி தனது உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளை பயன்படுத்தி திறம்பட தன்னை தற்காத்து கொள்ளும் உதவும் வகையில் அரசியலமைப்பின் கீழ் கருதப்பட்ட நோக்கத்தை திறம்பட நிறைவேற்றும் வகையில் கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கும் முறை இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. கைது செய்யப்பட்ட நபருக்கு அவர் அல்லது அவள் புரிந்து கொள்ளும் மொழியில் போதுமான அளவு அடிப்படைகளை அறிந்து அவருக்கு திறம்பட தெரிவிக்கும் வகையில் கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் வழங்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு பாதுகாப்பின் நோக்கத்தை அடையும் வகையில் தொடர்பு முறை இருக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட நபருக்கு காரணங்களை வாசித்து காட்டுவதன் மூலம் அரசியலமைப்பு ஆணையின் நோக்கம் நிறைவேற்றப்படாது. அத்தகைய அணுகுமுறை பிரிவு 22(1) நோக்கத்திற்கு முரணானது. கைது செய்யப்பட்ட நபருக்கு புரியும் மொழியில் எழுத்துப்பூர்வமாக கைது செய்வதற்கான காரணங்களை வழங்குவதில் எந்த தீங்கும் இல்லை. இந்த அணுகுமுறை அரசியலமைப்பு ஆணையின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றும் மட்டுமல்லாமல் கைது செய்யப்பட்டதற்கான காரணங்களை வழங்காததன் பேரில் கைது செய்யுமாறு சவால் செய்யப்படும் போது கைது செய்யப்பட்டவருக்கு கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் தெரிவிக்கப்பட்டன என்பதை நிரூபிக்க புலனாய்வு அமைப்புக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று அது மேலும் கூறியது. அரசியலமைப்பின் பிரிவு 22(1) அரசியலமைப்பு ஆணையின் நோக்கத்தை அடைய ஒவ்வொரு வழக்கிலும் கைது செய்யப்பட்ட நபருக்கு விதிவிலக்கு இல்லாமல் கைதுக்கான காரணங்கள் தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் அத்தகைய காரணங்களை தெரிவிக்கும் முறை அவருக்கு புரியும் மொழியில் எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கருதியது. கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக கைது செய்யப்படாவிட்டால் இந்த மீறல் அரசியலமைப்பு மற்றும் சட்டப்பூர்வ பாதுகாப்புகளை மீறுவதாகும். எனவே கைது மற்றும் தடுப்பு காவல் சட்டவிரோதமானது மற்றும் அந்த நபர் சுதந்திரமாக இருக்க உரிமை உண்டு என்பது இப்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கைதுக்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டிய முறை, தன்மை அல்லது நேரம் மற்றும் நிலை குறித்து சட்டம் அமைதியாக உள்ளது. பிரிவு 22 முடிந்தவரை விரைவில் என்று கூறுகிறது. இது கைது செய்யப்படுவதற்கு முன்பு அல்ல, ஆனால் கைது செய்யப்பட வேண்டும் அல்லது அதற்கு பிறகு இருக்கலாம். இந்த அறிகுறி முடிந்தவரை விரைவாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபருக்கு கைது செய்யப்பட்ட நேரத்தில் அல்லது உடனடியாக அத்தகைய காரணங்களை வழங்குவது நடைமுறையில் சாத்தியமில்லாத சூழ்நிலைகள் இருக்கலாம் என்று அது தெளிவுபடுத்தியது. எனவே கைது செய்வதற்கான உறுதியான அடிப்படையை வழங்கும் ஆவணப் பொருட்கள் ஏற்கனவே காவல்துறையிடம் இருந்தால் கைது செய்யப்பட்டவருக்கு அவர் கைது செய்யப்பட்டவுடன் எழுத்துப்பூர்வ காரணங்களை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இருப்பினும் உடல் அல்லது சொத்துக்கு எதிரான குற்றங்கள் போன்ற விதிவிலக்கான சூழ்நிலைகளில் கைது செய்யப்பட்டவுடன் எழுத்துப்பூர்வமாக கைது செய்யப்பட்டதற்கான காரணங்களை தெரிவிப்பது நடைமுறைக்கு மாறானது எனில் கைது செய்யும் காவல்துறை அதிகாரி அல்லது பிற நபர் அதை கைது செய்யும் நேரத்தில் அந்த நபருக்கு வாய்மொழியாக தெரிவிப்பது போதுமானது.
பின்னர் கைது செய்யப்பட்ட நபருக்கு கைது செய்யப்பட்டதற்கான காரணங்களின் எழுத்துப்பூர்வ நகலை நியாயமான நேரத்திற்குள் வழங்க வேண்டும். மேலும் கைது செய்யப்பட்டவர் மாஜிஸ்திரேட் முன் காவலில் வழங்கப்படுவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாக வழங்கப்படக்கூடாது. காவலில் வைக்கப்படுவதற்கான காரணங்கள் காவல் ஆவணங்களில் இருக்க வேண்டும். மேலும் அதை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டால் அதற்கான காரணத்தை குறிக்கும் குறிப்பு நீதிபதியின் தகவலுக்காக சேர்க்கப்பட வேண்டும் என்று அது மேலும் கூறியது. அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவருக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமை திறம்பட பாதுகாக்கப்படுவதற்காக உற்பத்திக்கு முன் 2 மணி நேர குறைந்தபட்ச இடைவெளி என்ற மேலே குறிப்பிடப்பட்ட குறைந்த வரம்பு செயல்பாட்டு தேவையை அடிப்படையாக கொண்டது என்று நீதிமன்றம் கூறியது. இந்த காலகட்டம் கைது செய்யப்பட்டதற்கான அடிப்படையை ஆராய்வதற்கும் கைது செய்யப்பட்டவரை திறமையாகவும் பாதுகாக்க பொருத்தமான பொருட்களைச் சேர்ப்பதற்காக தடுப்பு காவலை எதிர்க்கும் அதே வேளையில் வழக்கறிஞர் போதுமான நேரத்தை பெறுவதை உறுதி செய்யும். எந்த ஒரு குறுகிய இடைவெளியும் அத்தகைய தயாரிப்பை மாயையாக மாற்றக்கூடும். இதன் விளைவாக அரசியலமைப்பு மற்றும் சட்டப்பூர்வ ஆணையை பின்பற்றாமல் போகலாம். தடுப்பு காவலுக்கு ஆள் சேர்ப்பதற்கு முன் 2 மணி நேரம் வரம்பு பிரிவு 22(1) கீழ் கைது செய்யப்பட்டவரின் அரசியலமைப்பு உரிமைகளை பாதுகாப்பதற்கும் குற்றவியல் விசாரணைகளின் செயல்பாட்டு தொடர்ச்சியை பாதுகாப்பதற்கும் இடையே ஒரு நியாயமான சமநிலை ஏற்படுத்துகிறது என்று அது குறிப்பிட்டது. முடிவுரை. மேலும் கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக வழங்குவதற்கான மேற்கூறிய அட்டவணை பின்பற்றப்படாவிட்டால் கைது செய்யப்பட்டவரை விடுவிக்க உரிமை அளிப்பதன் மூலம் கைது சட்டவிரோதமானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அத்தகைய விடுதலையின் போது தேவைப்பட்டால் தடுப்பு காவல் அல்லது காவலுக்கான விண்ணப்பம் மேலே குறிப்பிட்ட அட்டவணைக்குள் அதை வழங்காததற்கான விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாக குறிப்பிட்ட பிறகு அதற்கான காரணங்கள் மற்றும் அவசியத்துடன் சமர்ப்பிக்கப்படும். அத்தகைய விண்ணப்பத்தை பெற்றவுடன் இயற்கை நீதியின் கொள்கைகளை பின்பற்றி அதை சமர்ப்பித்த ஒரு வாரத்திற்குள் மாஜிஸ்திரேட் அதை விரைவாகவும் முன்னுரிமையாகவும் முடிவு செய்வார் என்று அது மேலும் கூறியது. குற்றவியல் நீதி நிர்வாகத்திலும் நியாயத்தன்மை மற்றும் சட்ட ஒழுக்கத்தின் நோக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மையை தவிர்க்க கடமை குறித்த இத்தகைய தெளிவு உதவும் என்று கூறி நீதிமன்றம் முடித்தது. எனவே மேலே உறுதிப்படுத்தப்பட்ட இந்த நடைமுறை இனிமேல் கைதுகளை நிர்வகிக்க வேண்டும் என்று கோருகிறது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீடுகளை முடித்து தீர்ப்பின் ஒரு நகலை அனைத்து உயர் நீதிமன்றங்களின் பதிவாளர் ஜெனரல்கள் மற்றும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலாளருக்கு அனுப்புமாறு பதிவகத்திற்கு உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு: மிஹிர் ராஜேஷ் ஷா எதிர் மகாராஷ்டிரா மாநிலம் மற்றும் மற்றொரு வழக்கு நிலை. மேற்கோள் 2025 INSC 1288. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.